நான் போடுறது 3.5 கிலோ வரும். ஓகேங்களா? வெயிட்டு ஓகேங்களா? இப்போ நான் போடுறது 3.5 கிலோ வெயிட்டு வரும். சரிங்களா? இப்போ வந்து இப்போ நான் போடுறது உங்களுக்கு கம்மியாக வரும்னா நான் சொல்கிற அளவு வந்து நீங்களே மெஷர்மெண்ட்டு, அதாவது கணக்கு பண்ணி வகுத்து கழிச்சு கூட்டி பெருக்கி எல்லாம் பண்ணி எந்த அளவுக்கு வேணும் அந்த அளவுக்கு போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஓகேங்களா? புரிஞ்சுக்கணும் நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ முட்டையை உடச்சிக்கோ. 21 முட்டை. முட்டை ரொம்ப சின்னதாக இருந்தால் ஒரு முட்டை எக்ஸ்ட்ரா உடச்சிக்கோங்க. நான் முட்டை ரொம்ப மீடியமாக இருந்தால் பிரச்சனை இல்லை, உடைக்க எக்ஸ்ட்ரா உடைக்க தேவையில்லை. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் ரிப்ளை கொடுப்போம் நம்ம. ஓகேங்களா? இது முட்டை இதோட வந்து இன்னும் கொஞ்சம் அதாவது பவுடர் இதோட இன்னும் 2-3 பொருள் பிரெட் க்ரம்ஸோட இன்னும் 2-3 பொருள் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதையும் சொல்கிறேன். ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து ஜீனி போடணும். ஓகேங்களா? ஜீனி போட்டு ஓட்டணும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகே, இப்போ கமாண்டை பற்றி சொல்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.